உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசினியர்களே, அசுர வேகத்தில் ஆச்சரியப்படுத்தக்கூடிய குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் பங்குனி மாதம் பலம் பொருந்திய மாதமாகவும் பலவிதமான உண்மைகளை வெளியில் சொல்லாமல் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு உங்களை தேடி வரக்கூடிய சந்தோஷ மாதமாகவும் இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகமும் மச்சமும் பொருந்திய மாசம்னு சொல்லலாம். ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு லக் ஜாக்பாட் அடிச்ச மாதிரிங்க, அவ்வளவு சூப்பரா இருக்க போகுது. நீங்க எந்தெந்த விஷயம்லாம் உங்க வாழ்க்கையில நடக்காதுன்னு யார் யாரெல்லாம் எழுதி வச்சாங்களோ அந்த எழுதி வச்சது எல்லாமே பொய் அப்படிங்கிறதை மாற்றி இந்த மாதம் உங்களை மகிழ்ச்சியில் தத்தளிக்க வைக்க போகிறது. ஒரு ஸ்விம்மிங் பூல்ல படுத்துக்கிட்டு கவர்மெண்ட் ஆபீசர் சைன் பண்ணா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நீங்க இருக்க போறீங்க. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத, கற்பனை செய்து முடி பெறாத சில விஷயங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்றேன், ஃபிளைட்ல பறக்க போறீங்க. நீங்க இஎம்ஐ கட்டுறதுக்கே காசு இல்லாம கஷ்டப்படலாம், ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாம். நம்பர் ஒன், கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்குகளிலிருந்து விடுபட போகிறீர்கள். நம்பர் டூ, உங்களோட வாழ்க்கையில கடந்த மூணு மாதங்கள்ல நீங்க பட்ட அழுகையும் வலியும் வேதனையும் சொல்லி மீற முடியாது. கூட நம்பிக்கை துரோகம் பண்ணிய நபர்களும் சரி, உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, வலி கொடுத்தது பாருங்க. ஒரு கதவுக்கு பின்னாடி நீங்க அழுத அழுகை இருக்கே. ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் இன்றைக்கு வாழ்க்கையில வாழ்றாங்கன்னா தவறான ஒரு செயல்களையும் தவறான முடிவுகளையும் கடந்து தான் வாழ்றாங்க. காரணம் என்னன்னா, இந்த மார்ச் மாதம் முதல் வாரம் கூட சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டு சென்றிருக்கலாம். இதை எப்படி கடந்து போகிறது, எப்படி வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுன்னு யோசிச்ச நிறைய தனுசு ராசி நேயர்கள் நம்ம வாழ்க்கையில ஏப்ரல் மாசத்தை பார்த்துருவோமான்னு யோசிச்சுட்டு நிறைய பேர் வலிச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் வண்டியில பெட்ரோல் போடுவதற்கு கூட மனசு இல்லாம நம்மளை பத்தி இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே, ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக உண்மையாக எல்லா பிரச்சனையும் எல்லாட்டையும் சொன்னாலும் ஏதோ காதுல வாங்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்களேங்கிற ஒரு வழி.
இன்னமும் ஒரு சில தனுசு ராசினியர்கள் எதற்கு வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக சாப்பிட்றோம்னு நினைக்கிறாங்க. நம்ம டெய்லி சமைச்சு கொடுக்குறோம், டெய்லி வீட்டுக்கு உழைச்சு கொடுக்குறோம். ஆனா நம் செக்கு எந்திரம் போல் நம்மள ஒரு மாட்டை அடிக்கிற மாதிரி விரட்டுறாங்களே தவிர நமக்கும் இதயம் இருக்கிறது, அதிலும் வலி இருக்கிறது, வேதனை இருக்கிறது. என் முதுகுக்கு பின்னால் நான் வாங்கக்கூடிய கஷ்டங்களை மறைச்சு அந்த குடும்பத்தின் சுமைகளை தாங்கி சிரிக்கும் தனுசு ராசினியர்களே, பங்குனி மாதம் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால் சிரிப்பு மட்டும் இல்லைங்க, சந்தோஷமும் உண்டுன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் வக்ரகம் பெற்றிருக்கிறார். நிறைய தனுசு ராசிக்காரங்க வாழ்ற வாழ்க்கையில திருமண வாழ்க்கையை வேஸ்டா போயிருக்கு, கட்டமைக்கு வாழ்றாங்க. ஏன்? அந்த குழந்தைக்காக வாழ்றாங்க. இன்னும் சொல்ல போனா சமுதாயத்திற்காகவும் சம்பிரதாயத்துக்காக தான் வாழ்றாங்க தவிர மனசளவுல உடைஞ்சு போயிட்டாங்க. அப்படி வலி வேதனைகளை சந்தித்து கொண்டிருக்க உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு என்ன சொல்றது, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கிற மாதிரி எட்டுல போய் செவ்வாய் மறைகிறார். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு இடத்தை வித்தாவது உங்களுடைய கடனை செட்டில் பண்ணுவீங்க. ஒரு இடம் வாங்குவதற்கான அமைப்புகள் ஏற்படும். சுய லாபத்தால் உங்களை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் அப்படிங்கிறத நல்லா உணர்வீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட சாப்பாடை ரசிச்சு சாப்பிடாம வாழ்க்கைய ஓடிக்கிட்டு இருக்க உங்களுக்கு உட்கார்ந்து நின்று ஒரு பத்து நிமிஷம் தூங்குறதுக்கான நேரம் கிடைக்கும்னு சொல்லலாம். என்ன பணம் கொடுத்தாலும் என்னங்க, சொந்த நண்பனே சொந்தமே என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணி விட்டார்கள். இன்னைக்கு அந்த கடனுக்கு நான் தான் வட்டி கட்டுறேன். தலைக்கு மேல முடி இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஒருத்த மொட்டை அடிச்சுட்டு போன மாதிரி வாழ்க்கையில உட்கார்ந்துருக்கேன். நடுத்தெருவுல போய் உட்கார்றாங்க சேர் போட்டு. ஆனா வீட்டு வாசல்ல உட்காரும் போதும் சரி, மாடியில மொட்டை மாடியில போய் நான் அழுவும் போதும் சரி, என் மனசு என்ன வலி வலிக்கும்னு எனக்கு தான் தெரியும். போடுகின்ற சட்டை என்ன கலர்னு தெரியல, சாப்பிட்ற சாப்பாடு என்னன்னு தெரியல. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இந்த மாசம் அந்த பிரச்சனையை சால்வ் ஆகுமா, அந்த மாசம் அந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா, இவங்கள்ட்ட இந்த பதில சொல்லி நம்ம வெளில வந்துருவோமா, இல்லை இதை இவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட ஒத்துழைப்பாங்களான்னு எவ்வளவு கொஸ்டின், எவ்வளவு தடுமாற்றம். இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது வேணுங்கிறதுக்காக தான் இந்த பங்குனி மாதம் இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். முக்கியமா உங்களை தேடி ஒரு உறவு வரப்போகிறதுங்க.
இந்த உறவு என்ன செய்ய தெரியும், என்ன தெரியுமா செய்யும்? நட்பாக தொடரப்போகிறது. நல்ல நட்பு உங்கள் வாழ்க்கையில் அடிமனசில் எழும்பக்கூடிய ஆழ்ந்த பிரச்சனைகளை தீர்க்க போகிறது. அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்க போகிறது. அந்த சொல்யூஷன் நியாயமானதாகவும் உங்கள் கூட டிராவல் பண்றதாகவும் இருக்க போகிறது. எந்தெந்த விஷயங்களுக்கு நீங்க பயந்தீங்களோ, எந்தெந்த விஷயங்களை பத்தி நீங்க ரொம்ப கவலைப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயங்களை பத்தி நீங்க ரொம்ப யோசிச்சீங்களோ அனைத்தும் முடிவு பெறும். உங்க மனசுல கண்ணுக்கு முன்னாடி தப்பு நடந்துருச்சேன்னு தெரிஞ்சு அதை குடும்பத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் பொறுத்துக்கிட்டு போறீங்க. ஏன் ஓப்பனா உங்க பசங்களுக்காக பொறுத்துட்டு போறீங்க இல்லையா? நம்மளை நம்பி ஏமாற்றியவர்களிடை ஏமாற்றியவர்களிருந்து தப்பித்து நம்மளுக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையை எப்படி திருப்பி கொடுப்பதுங்கிற யோசனை இருக்கிறவங்களுக்கும் இந்த தனுசு ராசினியர்களுக்கு சரியான பாடம் கடந்த காலம் புகட்டி விட்டது. அக்டோபர் மாசம் நீங்க தனியா உட்கார்ந்து அழுதீங்க. பிப்ரவரி மாசம் சொல்ல முடியாம நின்னீங்க. ஒரு வண்டிய ரோட்ல நிப்பாட்டி அழுதுட்டு வந்த உங்களுக்கு மார்ச் மாசம் தொடக்கம்தான் வாழ்க்கையை புரிய வைத்திருக்கும். ஏழு நாட்கள் வாழ்க்கையில் ஏழு விதமான உச்சங்களை கொடுத்திருக்கும். திருப்பி சொல்றேங்க, விதிமாறும் ஒரு காலம் உங்களுக்கு வந்து விட்டது அப்படிங்கிறதான் உண்மை. காரணம், புதன் உங்களுடைய மூன்றாம் இடத்தில் வக்ரகமாகிறார். முயற்சிகள் எல்லா விதத்திலும் முயற்சி எடுப்பீங்க. ஒரு லோன் வாங்கி கடனை கட்டலாம், வீடை வித்து கடனை கட்டலாம், நகையை அடகு வச்சு கடனை கட்டலாம், வாழ்க்கையை இத்தோட முடிச்சுக்கலாம், இனி ஒரு விதமான சவகாசமே வேணான்னு நினைச்சாலும் விடாத கருப்பு என்கின்ற மாதிரி தொடரக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இந்த குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு சாதகமா இருப்பார். சூரியன் சுக்கிரன் ராகு சேர்ந்து தொழில் ரீதியான போட்டி பொறாமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அலுவலகங்கள் ஏற்பட்ட பிரச்சனைகளை நாசுக்கா வெல்ல வர்றதுக்கு புதன் பகவான் உதவியா இருப்பார். பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இடம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் செவ்வாய் பகவான் ஆறுதலாக இருப்பார். முக்கியமா இந்த மாதம் எந்த ஒரு நபரிடமும் சரி, உங்களுக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க அவ்வளோ சீக்கிரமா. ஷேர் பண்றது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். ரொம்ப கண்ணியமான மாதமாகவும் கவனமாக மாணவாகவும் கடந்த மாதம் சென்றிருக்கும். இந்த மாதம் ரிலாக்ஸா இருங்க.
மனசுல பிரச்சனைகள் சரியாயிருச்சு, எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கான நேரம் வந்து விட்டது என்பதை உணருங்கள். அந்த உணர்வு என்ன தெரியுமா செய்யும்? உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியில கொண்டு வரும். உங்களுடைய பயணிக்கக்கூடிய உறவு என்ன தெரியுமா செய்யும்? உங்களை கை தூக்கி விடும், உங்களை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்கும். நீங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் டவுனா இருக்கீங்களோ, எந்தெந்த விஷயங்கள்லாம் மறைச்சு வாழ்றீங்களோ, எந்தெந்த விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ள போட்டு புழுங்கி அழறீங்களோ, அதை அனைத்தும் தட்டி எடுத்து தூசி பண்ணி அந்த உறவு உங்களை சரி பண்ணும். நட்பும் உறவும் சேர்ந்து உங்களுக்கு அசுர வேகத்தில் ஆனந்தத்தை கொடுக்கும். குரு சுக்கிர பரிவர்த்தனை பணவரவையும் கடன் அளவையும் மன பாரத்தையும் குறைக்கும்னு சொல்லாங்க. இந்த மாதம் மகிழ்ச்சியான மாதம். கண்டிப்பா இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் தனுசு ராசினியர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.